இப்போ நம்ம 26வது பாடத்தை படிக்க போகிறோம். 26வது பாடம் உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற புத்தகத்தினுடைய 26வது பாடம் படிக்க போகிறோம். முதியோர் இல்லம். இப்போ முதியோர் இல்லம் சொல்கிறோம் இல்லையா, அந்த முதியோர் இல்லம் எதுக்கு தேவையா இல்லையான்னு படிக்க போகிறோம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். முதியோர் இல்லம். ஒரு மனிதனுக்கு தேவையான நிலப்பரப்பு என்ன என்ற கேள்விக்கு குழந்தைகளுக்கு மட்டுமே நிலம் தேவை என்றும் வளர்ச்சியடைந்த மனிதனுக்கு நிலமே தேவையில்லை என்றுதான் நாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஐந்தறிவு உள்ள மிருக ஜென்மமாக பிறக்கும் மனிதனுக்கு ஆறு அறிவு, 6 அறிவு, 7 அறிவு என்று அறிவு பெருக்கமடையும் போது அவன் வானோரையும் தெய்வமாக மாறி அவனுடைய உடல் எல்லா மாந்தர்களும் வந்து வழிபடும் கோயிலாக மாறிவிடுகிறது. முதல் தரமான புகழ்பெற்ற எல்லா ஆலயங்களிலும் ஒரு யோகியின் உடல் மூலஸ்தானத்தின் கீழே புதைக்கப்பட்டு அதன் மேல் விக்கிரகம் வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்படுகிறது. யோகிகள் பல நூற்றாண்டுகள் அவ்விடத்தில் யோக ரூபத்தில் வாழ்ந்து மக்களுக்கு நன்மை செய்த பின் பிறவியற்ற நிலை அடைந்து விண்வெளியில் கலந்து விடுவார்கள் என்று நம்பப்படுகிறது. ஆகவே வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்தவனுக்கு தேவையான நிலம் கிடையாது. வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவனுக்கு தேவையான நிலம் கிடையாது. அவர்கள் உயிர் மற்ற மாந்தர்களுடையது போல நவத்துவார்கள் மூலம் நீங்காமல் அவர்கள் கபாலத்தின் உச்சியில் ஒரு பெரிய தெரிப்புண்டாகி கண்ணுக்கு தெரியாத hidden hole in the top, hidden hole top of the ஹெட்டுன்னு சொல்லுவாங்க. They will expels if they like, they will expels their soul through hidden hole of the head. That means கபால மோட்சம். சரி, அவர்கள் கபாலத்தின் உச்சியில் ஒரு தெரிப்பு உண்டாகி அந்த பிரமரந்தத்தின் மூலம் உடலை விட்டு நீங்கும் என்று நம்பப்படுகிறது. இப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. வாழ்வாங்கு வாழ்ந்த முதியவர்கள் மக்களுக்கு ஆசிரியர்களாக விளங்க கடமைப்பட்டவர்கள். அவர்கள் இருப்பிடம் குருகுலமாக விளங்க வேண்டும். அதுவே அவர்களுடைய மறைவுக்கு பின் கோவிலாக மாறுகிறது. மேற்படி கருத்துக்களை தொடர்ந்து ஒரு விஞ்ஞான விளக்கம். என் புத்தகம் உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை, வெங்கடேசனுடைய புத்தகம். வெங்கடேசனுடைய புத்தகம் உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை இன் பக்கம் 78 முதல் பகுதியில் நான் எழுதியுள்ள விஞ்ஞான கருத்துக்களை தொடர்ந்து இந்த விளக்கங்களை எழுதுகிறேன். சரிங்களா? விஞ்ஞானிகள் இந்த அண்டத்தில் உள்ள எல்லா சக்திகளுக்கும் இரண்டு வகைகளில் அடங்கிவிடுகின்றன என்று கூறுகிறார்கள்.
Electronic repulsion, gravitational attraction. விஞ்ஞானிகள் இந்த அண்டத்தில் உள்ள சகல சக்திகளும் இரண்டு வகைகளில் அடங்க விடுகின்றன. ஒன்று electronic repulsion and gravitational attraction. இப்போது அண்டத்தில் எலக்ட்ரானிக் ரெப்பல்ஷன் நடந்து கொண்டிருக்கிறது. பல கோடி வருடங்களுக்கு பின் கிராவிடேஷனல் அட்ராக்ஷன் மேலிட்டு அண்டம் சுருங்கி அதன் முந்தைய நிலையான பிக் பேங் நிலையை அடையும் என்று தற்போது பெரும்பாலான விஞ்ஞானிகள் ஒப்புக்கொள்ளப்பட்டு மேற்படி தியரி கூறுகிறது. இதனால் மெட்டீரியல் யூனிவர்ஸில் அழியும். இதனால் மெட்டீரியல் யூனிவர்ஸ் அத்தனை அழிஞ்சு போகும். மறு உற்பத்தியும் மேற்படி தத்துவத்தின்படி உறுதி செய்யப்படுகிறது. மேலும் இந்த யூனிவர்ஸ் என்பதே ஒரு பிளாக் ஹோல் என்றும் அதற்கு வெளியே பல அண்டங்கள் இருக்கலாம் என்றும் ஒரு கருத்து நிலவுகிறது. கடுமையான ஈர்ப்பு விசை கொண்ட கருஞ்சுழியிலிருந்து ஒளியும் வெளியேற முடியாது. நாம் இந்த நம்முடைய மெட்டீரியல் பாடியுடன் இந்த அண்டத்தை விட்டு வெளியேறவும் முடியாது. இந்த அண்டத்தை விட்டு வெளியே போகவும் முடியாது. ஆனால் மூன்றாவதாக இன்னொரு சக்தி கோடிக்கணக்கான வருடங்களில் வளர்ந்து வருகிறது. அதுவே மென்டல் ஃபோர்ஸ் என்று சொல்லே அவன் மனத்தை அடிப்படையாக கொண்டவன் என்பதை குறிக்கும். மென்டல் ஃபோர்ஸ், மனிதன் என்ற சொல்லே அவன் மனத்தை அடிப்படையாக கொண்டவன் என்பதை குறிக்கும். ஆங்கிலத்தில் மேன் என்ற சொல் உலகின் முதல் மொழியாக தமிழிலிருந்தே வந்திருக்க வேண்டும். இந்த மேன் என்ற சொல் உலகின் முதல் மொழியாக தமிழிருந்தே வந்திருக்க வேண்டும். யோக சக்தி மனிதனின் பிறப்பில் உள்ள ஐந்தறிவு நிலையிலிருந்து ஏழறிவு வரை அவனை உயர்த்தி இந்த அண்டத்திலிருந்து வெளியே உள்ள அண்டங்களையும் கவனிக்கவும் சக்தியை அளிக்கும் விஞ்ஞானத்திற்கும் அப்பாற்பட்ட மூன்றாவது சக்தியாக அமையும். இந்த யோக சமாதியில் மட்டுமே மனிதன், இந்த யோக சக்தியால் மட்டுமே மனிதன் இந்த அண்டம் என்ற கருஞ்சுழியை விட்டு வெளியேயும் கவனிக்கக்கூடிய சுதந்திரம் உண்டாகும். விஞ்ஞானத்தில் மட்டுமே இது நடக்க முடியும். இளம் என்று அசைய இருப்போரை காணின் நிலம் என்னும் நல்லா நகுங்கள். திருக்குறள் 1040 என்ற குறளில் திருவள்ளுவர் மற்ற கோள்களில் உள்ள நிலங்களே குறிப்பிடுகிறாரோ என நான் நினைத்தது உண்டு என்று என் புத்தகத்தில் பக்கம் 68இல் எழுதியுள்ளேன். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்திர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். இந்த கலையை நீங்கள் விரும்ப நினைச்சீங்கன்னா தினமும் காலையில் கூகுள் மீட்டில் வகுப்பு நடக்குது, சிறு நண்களில் நடக்குது. ஆகையினால் அருள் கூர்ந்து அனைவரும் கற்றுக்கொண்டுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை குறைந்த செலவில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நினைத்தால் 100 முறை இந்த கலையை விட்டுவிடலாம். நினைத்தால் 100 முறை தொடங்கலாம். 10 பைசா செலவில்லை. ஒரு நடுநிலை உடல் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் விரும்பினால் உணவு சாப்பிடலாம். சைவ உணவு சாப்பிட்டு பார்த்து சுத்தப்படுத்தலாம். அசைவ உணவு சாப்பிட்டும் சுத்தப்படுத்தலாம். அசைவ உணவு சாப்பிட்டு சுத்தப்படுத்துறதுக்கு கொஞ்சம் 15 நாள் ஆகும். It takes long time. It takes long time to cleaning the non-vegetarian. But possible the vegetarian system can possible with 3 days. There is no side effect because you can join this project with a cheap cost with some donation. இவ்வளவுதான். 26வது பாடம் நிறைவு பெற்றது. நன்றி, வணக்கம்.